ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சுடுதண்ணி குடிக்கலாமா? அப்படி சுடுதண்ணி குடித்தா என்னென்ன ஆகும், என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by S B O. இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. உங்களுக்கு பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுற ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு சோஷியல் மீடியா நல்லாவே ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம், மணியும் earn பண்ணலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து share பண்ணுறேன். அவங்களுடைய கிளிப்பிங்ஸ் ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம எல்லோருக்குமே காலையில் எழுந்ததும் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது. ஆனால் அந்த டே ஸ்டார்டிங்கில் நம்ம தண்ணி குடித்து ஸ்டார்ட் பண்ணுறது மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை நம்ம பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி இளஞ்சூடாக வெந்நீராக இருக்கணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் ஒரு கப் சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். அதுக்குன்னு சுடுதண்ணி குடிக்கணுன்றதுக்காக ரொம்ப ஹீட்டாக இருக்க தண்ணியெல்லாம் குடிக்கக்கூடாது. அதுக்குன்னு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் இருக்கிற இளஞ்சூடான குடிநீரை குடிக்கிறது மூலமாக நிறைய நன்மைகள் நம்மளால் பெற முடியும். காலையில் சூடான நீர் குடிக்கிறது மூலமாக உடலில் இருக்க நச்சுக்களை நீக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக வெப்பநிலையை உயர்த்தி வியர்வையை தூண்டுகிறது. இந்த வியர்வையின் மூலம் உடலில் இருக்க கழிவுகள் இதெல்லாமே நமக்கு வெளியே வர செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக ரத்த ஓட்டம் அப்புறம் நிணநீர் ஓட்டத்தை மேம்படுத்த செய்கிறது. இந்த சூடான நீர் வந்து வியர்வை மற்றும் சிறுநீர் மூலம் உடலில் இருக்கும் நச்சுக்களை அகற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்ததாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது உடலில் இருக்க வளர்சிதை மாற்றத்தை தூண்டி செரிமானத்திற்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இரைப்பை குழாயை தூண்டுவதாக சொல்லப்படுது. இந்த சூடான நீர் செரிமான உறுப்புகளை தூண்டி அன்றைக்கு நாளில் நடக்கிற உணவுகள் எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணுறதுக்கு இந்த சுடுதண்ணி ரொம்ப உதவியாக இருக்கும். அதில் இருக்க ஊட்டச்சத்துக்களையும் இது உறிஞ்சிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்ததாக காலையில் எழுந்தவுடன் மலம் கழிப்பது உடல் கழிவை வெளியேற்றுவதில் முக்கியமான பணி. தினசரி மலம் கழிப்பது சிக்கலாக இருந்துச்சு அப்படின்னா, மலச்சிக்கல் வராமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக நம்ம குடல் இயக்கத்தை தூண்டி மலச்சிக்கலை வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு வழிவகுக்கும். அதாவது மலச்சிக்கலை வந்து எளிதாக்கும். ஸோ அதுக்காக சுடுதண்ணி காலையில் குடிக்கிறது ரொம்ப அவசியமாக அமையுது.
அடுத்ததாக மூக்கடைப்பு, மூக்கு நெரிசல் இதெல்லாம் இருக்கிறவங்க வெந்நீர் வந்து குடிக்கலாம். வெந்நீர் குளிப்பது சளிக்கு சிகிச்சையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூக்கின் உட்புறம் இருக்கும் வீக்கத்தை குறைக்கவும் இது செய்கிறது. ச சுடுதண்ணி குடிக்கிறதுனால சளி வந்து ரொம்ப மெல்லியதாக மாறி ஈஸியாக வெளில வர்றதுக்கு வழிவகுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாசி எரிச்சலை குறைத்து சரி செய்கிறது. அடிக்கடி மூக்கடைப்பு, நாசி எரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வெந்நீரில் லைட்டாக எலுமிச்சம்பழம் சேர்த்து குடிக்கிறது மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாசி பாதைகளில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைத்து சுவாசத்தையும் நன்றாக எளிதாக நம்மளால் சுவாசிக்க முடியும். அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெதுவெதுப்பான நீரில் வாயை கொப்பளிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறது மூலமாக வாயில் இருக்க பாக்டீரியா மற்றும் ஃப்ளேக் இதெல்லாம் அகற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறந்த வாய் வழி ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், ஈறு வீக்கத்தை தணிக்கவும், ஒட்டுமொத்த வாய் இருக்க எல்லா பிரச்சனையும் போக்குறதுக்கு இந்த சுடுதண்ணி ரொம்ப அவசியமாக அமையுது. இந்த வெதுவெதுப்பான நீரில் பல் ஆரோக்கியமும் மேம்படுத்த செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பல்வலி இருக்கவங்க, தொண்டை கரகரப்பு இருக்கவங்க சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வாய் கொப்பளிச்சிட்டு வரும்போது வாயில் இருக்க எல்லா பாக்டீரியாஸ்லையும் அழிக்கிறதுக்கு இந்த சுடுதண்ணி ரொம்ப உதவியாக அமையுது. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை வலி அப்படின்றது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனை வரும்போது அது நமக்கு அசௌகரியமாக இருக்கும். அந்த மாதிரி தொண்டை வலி வரும்போது தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறது மூலமாக தொண்டை வலிக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த தண்ணியான சூடானது தொண்டை எரிச்சலை வந்து தணிக்க செய்து அசௌகரியத்தை குறைத்து நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு உதவும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது மூலமாக வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்கிறது. அப்படி அதிகரிக்க செய்யும் போது கலோரிகளை நிறையவே எரிக்க எரிக்க செய்கிறது. இந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக நமக்குடைய அதிகப்படியான உணவு வந்து உட்கொள்ள முடியாமல் கரெக்டாக நம்ம பாடிக்கு ஏற்ற உணவு வந்து சாப்பிட முடியுது. இப்படி சாப்பிடும்போது நமக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த சுடுதண்ணி ரொம்ப உதவியாக இருக்குது. வெது வெதுப்பான நீர் செரிமானத்தைக்கும் மலச்சிக்கலைக்கும் நம்ம ஈஸியாக நம்ம பாடியுடைய ரியாக்ஷனுக்கு பண்ணும்போது நம்மளால் உடல் எடையை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த சுடுதண்ணி ரொம்ப உதவியாக இருக்குது. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் வலியை குறைக்கிறதுக்கு காலையில் வெந்நீர் குடிப்பது நன்மை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இரத்த ஓட்டம் மற்றும் சுழற்சியை வந்து மேம்படுத்துகிறது. இதனால் காயமடைந்த தசைகள் தளர்ந்து சூடான நீரை குடிப்பது மூலமாக சில உள்வலி நிவாரணத்தையும் அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தசைகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த சுடுதண்ணி ரொம்ப பாலமாக அமைகிறது. காலையில் வெறும் வயிற்றுல சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக நமக்கு நினைவாற்றலையும் மேம்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தையும் இந்த சுடுதண்ணி போக்குகிறது. ஃபைனலாக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சுடுதண்ணி குடிக்கிறது மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் அப்படின்னா கூட எந்த வெப்பநிலையில் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு இருக்குது. இந்த வெப்பநிலை, தண்ணீரின் வெப்பநிலை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி முப்பது டிகிரி ஃபாரன்ஹீட்லேருந்து நூற்றி அறுபது டிகிரி ஃபாரன்ஹீட்டில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். இந்த அளவுக்கு மேற்பட்டு குடிச்சிங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன தீமைகள் நடக்கும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.